Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான ஒரு வெந்தய குழம்பும் அதுக்கேற்ற மாதிரி அரைக்கீரை கடையிலும் வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்து நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த வெந்தய குழம்புக்கு வந்து தக்காளி ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புளி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. தக்காளி இல்லாமலே சிம்பிளாக வந்து இந்த குழம்பை வந்து மேக் பண்ணிடலாம். வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேன். சின்ன ஸ்பூனுக்கு வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணிட்டு லைட்டாக அப்படி பரட்டுங்க. இந்த எண்ணெயிலே வெந்தயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகும்போது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயமாக குட்டி குட்டியாக இருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து தோல் உரித்து வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெந்தய குழம்புக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்க்காம சின்ன வெங்காயம் சேர்த்து வச்சு அந்த ஒரு டேஸ்ட்டே வந்து நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து லைட்டாக வதங்கினதும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் அதில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், டூ டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து மசாலா தூளி வறுத்துட்டிங்கன்னா குழம்போட மணம் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வறுக்கும்போது நமக்கு ஆயில் வந்து ட்ரை ஆகிட்டுனா extra one tablespoon oil கூட சேர்த்துட்டு நல்லா வந்து பரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மசாலா எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். புளிக்குழம்பு பொடி வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலே வந்து திரிச்சு வச்சுருந்திங்கன்னா அந்த பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு வந்து கடை பவுடர் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். புளிக்குழம்பு பவுடரையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் வதக்கிட்டு நம்ம புளி ஊற வச்சுருந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியும் வந்து குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு ஒன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக குழம்பு கொதி வரவும் கடைசியாக வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு துண்டு மாங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணாதனால அது தக்காளிக்கு பதில் வந்து மாங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேக விடலாம். மாங்காய் ஃபஸ்ட்டே சேர்த்தா கரைஞ்சிரும். இந்த மாதிரி லைட்டாக வெங்காயம் ஒரு கொதி வந்தோடனே மாங்காய் சேர்த்துட்டிங்கன்னா மாங்காய் அப்படி குழம்புல கிடக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கை குத்தளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது குழம்புக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு குழம்பு வேக விட்டிங்கன்னா மாங்காய் ஓரளவுக்கு குக் ஆகிடும். சின்ன வெங்காயம் நல்லா வெந்துட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கெட்டியாக திக்னஸாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் ஆட் பண்ணிடலாம். அரைச்சி வச்சிருந்த தேங்காவும் கொஞ்சமாக தண்ணி, குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. குழம்பு வந்து தேங்காய் ஆட் பண்ணோன்னா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம் நம்மளோட குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இனி வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தாளிசம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சின்ன தாளிக்க சட்டி எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். நல்லெண்ணெய் டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வெந்ததும் கறிவேப்பிலையை சேர்த்துட்டு அதை அப்படியே குழம்புல தாளிச்சத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட வெந்தய குழம்பு தக்காளி இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு காம்பினேஷனாக வந்து இன்றைக்கி araikeeraikadayal வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரைக்கீரையோட தண்டெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து சின்ன தண்டாக இருக்கிற கீரையை ஃபுல்லும் எடுத்து வச்சுருக்கேன் செப்பரேட்டாக. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. கீரையை நல்லா வாஷ் பண்ணி மண்ணெல்லாம் ரெண்டு மூணு தடவை அலசிட்டு கீரையை எடுத்துக்கிறேன். அரைக்கீரையை எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டம்ளர், சின்ன டம்ளர்னால் அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கீரையை வந்து வேக விட்டுடலாம். எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கீரையை வந்து கீழே நல்லா குக் ஆகிடும், சுருண்டு வந்துடுமா. அதை அப்படி வந்து பெரட்டி விட்டுட்டிங்கன்னா கீரை வந்து ரெண்டு பக்கமும் வந்து வெந்துடும். குயிக்காகவே வந்து கீரை வந்து குக் ஆகிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடு வந்து நல்லா கீரையை வந்து பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டுட்டிங்கன்னா ரெண்டு சைடும் கீரை நல்லா சுருண்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து கீரை வெந்துடும். இந்த அளவுக்கு வாட்டர் எல்லாம் அப்சர்வ் ஆகி கீரை வெந்ததும் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கீரையை நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, குழந்தைங்க இருக்கிறதுனால நான் கம்மியாக பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒன் டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கீரையை எடுத்துகிட்டு இதுக்கு தாளிசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படி தாளிச்சிட்டு கீரையில் சேர்த்துக்கலாம். கீரையில் தாளிசத்தை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி பரட்டி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட keeraikadaiyal ரெடி. இவ்வளோ தாங்க நம்மளோட keeraikadaiyal வந்து சிம்பிளாக வந்து வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இந்த வெந்தய குழம்பும் இந்த அரைக்கீரை கடையலும் வந்து செம காம்பினேஷன். இதை அடிச்சுக்கிடவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி என்ன குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் venthaya kulambu வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், தக்காளி இல்லாமல். இதுக்கு ஏற்ற மாதிரி கீரை கடையிலும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணிட்டுக்கோங்க. நம்ம பேஜை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you for வாட்சிங்.